இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பட்டணத்தில் உள்ள பிரபலமான விளையாட்டு அரங்கிற்குள் சென்று உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று ஆசையாயிருந்த வாலிபனிடம் அந்த அரங்கிற்குள் செல்வதற்கான அனுமதி சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு அவனிடம் பணம் ஏதும் இருக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு பின் அவன் வேலைக்காக இணைந்து கொண்ட கம்பெனியின் மூலமாக அந்த ஆண்டுக்குரிய விளையாட்டு போட்டியை காண்பதற்கான அனுமதி சீட்டை இலவசமாக பெற்றுக்கொண்டான். அனுமதி சீட்டை பத்திரமாக வைத்துக்கொள், அதை விலை கொடுத்து வாங்குவதற்கு நம்மிடம் பணம் இல்லை, உனக்கு அரிய வாய்ப்பாக கிடைத்ததை சரியாக பயன்படுத்திக்கொள் என்று பெற்றோர் தம் மகனுக்கு அறிவுரை கூறினார்கள். அப்போது அவன், அதை தான் தொலைத்து விடுவதற்கு நான் ஒரு குழந்தை இல்லை, எனது பேண்ட் பாக்கெட்டின் உள்ளே மிகவும் கவனமாக வைத்திருக்கிறேன் என்று கூறினான். குறித்த நாளிலே விளையாட்டு அரங்கிற்குள் செல்லும்படியாக தன் நண்பர்களோடு அவன் வரிசையில் நின்றான். அரங்கின் வாசலிலே நின்ற உத்தியோகஸ்தர்கள் அவனிடம் அனுமதி சீட்டை காட்டும்படி கூறிய போது அவன் தன் கையை பேண்ட் பாக்கெட்டினுள் உள்ளே விட்டு எடுத்த போது அங்கே அந்த அனுமதி சீட்டை காணவில்லை. கலக்கமடைந்த வாலிபன் தான் அனுமதி சீட்டை பெற்றுக்கொண்ட விதத்தை அந்த உத்தியோகஸ்தருக்கு பல வழிகளில் விளக்க முயன்றான். அவரோ, நீ செல்லுபடியாகும் அனுமதி சீட்டை எமக்கு காட்டினால் ஒழிய உன்னை உள்ளே விட முடியாது என திட்டவட்டமாக கூறினார். அந்த வாலிபன் துக்கத்தோடு வீடு திரும்பினான். ஆம், என கருமையானவர்களே, அந்த அனுமதி சீட்டு விலை உயர்ந்ததாயிருந்தாலும் அதற்கு ஒரு விலை உண்டு. இந்த வருட விளையாட்டு போட்டியை பார்க்க முடியாவிட்டாலும் கூட ஒருவேளை அடுத்த வருடம் பார்க்க முடியும். ஆனால் விலை மதிக்க முடியாததும் திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, அந்தஸ்துகளால் பெற்றுக்கொள்ள முடியாததுமான ரட்சிப்பை நாம் தொலைத்து விட்டால் வேறு வழி ஏதும் இல்லை. எனவே இலவசமாய் பெற்றேன் என கவனக்குறைவாக இருக்க முடியாது. அதை காத்து கொள்ளும்படியாக நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தாய் அனுபவிக்கும் வேதனை சொல்லி முடியாது. இழந்து போன மனுஷனை மறுபடியும் மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கர்ப்ப வேதனையிலும் பல மடங்கான வேதனையை அடைந்தாரல்லவா? அவமானம், இகழ்ச்சியான வார்த்தைகள், தாங்க முடியாத கசையடிகள், உடலெல்லாம் காயங்கள், சிலுவையின் பாரம், பொய்யான குற்றச்சாட்டுகள், இறுதியில் மரணம்.
வேதனைப்பட்டு பிள்ளையை பெற்ற போதும் அதன் முகத்தை பார்த்ததும் ஒவ்வொரு தாயும் தான் அடைந்த வேதனையை மறந்து போகிறாள். அவ்வாறே ஒரு மனிதன் மீட்கப்படும் போது ஆண்டவரும் ஒரு தாயை விடவும் அதிகமாக மகிழுவார். பெற்றெடுத்த பிள்ளையை பத்திரமாக பாதுகாத்து பெற்றோர் வளர்க்கிறார்கள். ஒரு நாளில் பெற்றோரை பிரிந்து சொந்த வாழ்வுக்குள் கடந்து செல்லும் பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோர் இத்தனை கரிசனை எடுத்தால் நித்திய காலமாய் தம்முடனே வாழப்போகும் நமக்காக ஆண்டவர் எவ்வளவு கரிசனை கொண்டிருப்பார். அதற்காகவே அவர் தமது ஜீவனை கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பின் ஈவாகிய ரட்சிப்பை அருளினார். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசுவே கூறியுள்ளார். இந்த ரட்சிப்பில் நிலைத்து நிற்க பிரயாசப்படுவோம். நாம் மீட்கப்பட்டவர்கள் என்ற எண்ணம் எப்பொழுதும் நமக்குள் ஒலிக்கட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்கள் ரட்சிப்பு நிறைவேற நாங்கள் எப்பொழுது பிரயாசப்படக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொன்னீரே தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா பெரிய ரட்சிப்பு ஆண்டவரே எங்களுக்கு ஈவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அந்த கத்தாவை கிஃப்டான ரட்சிப்பை கத்தாவை நாங்கள் காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.